அனைத்தும் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம். எல்லாம் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்று நேற்று ஒரு ரெண்டு மூணு செய்திகள் தமிழ்நாட்டில் இந்த செய்திகள் அலசப்படுறதா வெளிவந்தனவா எனக்கு தெரியல. தமிழ்நாடு நம்ம தேசத்தில் ஒரு தீவா, நாங்கள் தனி, எங்களுடைய எல்லாமே தனி அப்படிங்கிற ஒரு பாவனைகள் தான் இங்கே அரசாங்கம், பத்திரிகைகள், டிவி சேனல். தேச முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகள் பொதுவாக அரசு அலசப்படுறதில்லை. நேற்று ஜூலை முப்பதாம் தேதி, முப்பது இல்லையா, நேற்று ஜூலை முப்பது, நிசார் என்ற அமெரிக்காவுடைய ஜியோ ஸ்டேஷ்னரி ஆர்பி அந்த சேட்டலைட், அந்த சேட்டலைட்டை கொண்டு போனது நம்ம தேசத்து அந்த லான்ச் வெஹிக்கிள், அமெரிக்காவுடைய சேட்டலைட், மிக மிக அதிக விலையான சேட்டலைட், காஸ்ட்லி. நம்ம பூமி மேலே கண் வைக்கிறதுக்கான சேட்டலைட்டு முப்பத்தாறாயிரம் முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் கொண்டு போய் வச்சிருக்கு. அங்கிருந்து அது பூமியை கண்காணிக்கும். அந்த ஹைட்டுக்கு பேர், அந்த இடங்களுக்கு பேர் ஜியோ ஸ்டேஷனரி ஆர்பிட். பூமி அப்படி சுற்றுதுன்னு சொன்னால் அந்த சேட்டலைட்டும் பூமியோட வேகத்திலேயே சுற்றும், நகரும். அப்போது இப்போ நம்ம பாரத தேசத்து மேலே அதோடைய நிழல், அந்த கொடையோடைய நிழல் பாரத தேசத்தை கவர் பண்ணுதுன்னு சொன்னால் இருபத்தி நாலு மணி நேரமும் பாரத தேசத்தோடயே இருக்கும். அப்படி நம்ம பூமி சுற்றும் போது பாரதம் நகரும் போது அந்த சேட்டலைட்டும் அந்த வேகத்தில் நகரும். ஜியோ ஸ்டேஷனரி, அதே இடத்துல நிலைத்திருக்கிற மாதிரி. அப்படி ஒரு சேட்டலைட் நிசார் அப்படின்னு பேர். நம்ம தேசத்து ராக்கெட்டில் லான்ச்சிங் வெஹிக்கிளில் விட்டுருக்காங்க. G S L V, geo stationary launch vehicle. பெரிய பெரிய ஒரு விஷயம் இது. ஏன் பெரிய விஷயம்? அமெரிக்காவுடைய சேட்டலைட்டை ஏந்து போனதுனாலயா? இல்லை. இந்த லான்ச் வெஹிக்கிள் ஜிஎஸ்எல்வி, அந்த லான்ச் வெஹிக்கிளுக்கு ஒரு இன்ஜின் வேணும். அதுக்கு பேர், நான் இங்கே முப்பது வருஷம் முன்னால் இந்த பேரெல்லாம் முதல் தடவை கேள்விப்பட்டேன், க்ரையோஜெனிக் இன்ஜின். அந்த வெஹிக்கிளை மேலே இழுத்துன்னு போகிற அந்த இன்ஜின், அது நம்ம தேசத்துக்கு மேலே தடை செய்யப்பட்டதுன்னு ஒரு செய்தி. அப்போது ஒரு தொண்ணூறு எண்பது விபி சிங், நரசிம்மராவ் அந்த சமயம்.
தடை செய் விபி சிங் அப்படியா? இல்லை, ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி ஆட்சி தடை செய்யப்பட்டதுன்னு ஒரு செய்தி. என்னது அது கிரையோஜெனிக் இன்ஜின்? அப்போ எனக்கு ஒன்றும் விஷயமா புரியலை. அதாவது சேட்டலைட்டை தன்னுடைய மூக்கில் சுமந்துட்டு போய் அங்கே கொண்டு போய் அந்த குறிப்பிட்ட உயரத்தில் கொண்டு போய் விடணும். நம்மக்கிட்ட அந்த கிரையோஜெனிக் இன்ஜின் வேணும்னு நம்ம முயற்சி பண்ணும்போது ஜப்பானோட முயற்சி பண்ணினோம், யூரோப்போட முயற்சி பண்ணினோம், அமெரிக்காவோட பண்ணோம். அவங்க சொன்னதெல்லாம் ரொம்ப விலை அதிகமான ச இன்ஜின் விலை. ரஷ்யாட்ட போகும்போது ரஷ்யா பொருளை விற்று டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரும் பண்ணுது. அதுதான் ரஷ்யாட்ட விசேஷம். இப்போ நாம் அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வாங்கும்போது மற்ற தேசங்கள் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கொடுக்கும், இன்ஸ்டால் பண்ணும், ஆனால் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் ஆகாது. ரஷ்யாவில் அது செய்ததுனால் நம்மால் அதை நமக்கு நம்முடைய சயின்டிஸ்ட் அதில் ஒர்க் பண்ணி ரொம்ப சிறப்பாக அதனுடைய ரஷ்யா உபயோகப்படுத்தும் போதே எண்பது பர்சன்ட் தான் அது வெற்றிக்கு அமைஞ்சது. நம்ம தேசத்து மிலிட்ரி உபயோகப்படுத்தும் போது நூற்றுக்கு நூறு வெற்றி. ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கூட கெட்டு போகல, அழிய அழியலை. அப்படி டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் அது நம்முடைய டிமாண்டாக இருந்து கிரையோஜெனிக் இன்ஜின் அப்படி ரஷ்யா கொடுக்க தயாரானது. ஆனால் அமெரிக்கா மற்ற தேசங்கள்லாம் ப்ரெஷர் போட்டு நம்ம தேச தேசம் ராக்கெட் சேட்டலைட் இதிலெல்லாம் முன்னேற்றம் அடையக்கூடாது, Communication, weather, broadcasting, television channel இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் இந்த மாதிரி ஜியோ ஸ்டே அந்த ஸ்டேஷ்னரி அவசியம். அந்த ஜியோ ஸ்டேஷ்னரி சேட்டலைட்டை விடணும்னு சொன்னால் க்ரையோஜெனிக் இன்ஜின் அவசியம். ஸோ நம்ம தேசத்துக்கு ரஷ்யா அதை விற்கக்கூடாது அப்படின்னு தடை போட்டு டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரை தடுத்தான். வேணா இன்ஜின் வாங்கிக்கோ, ஆனால் அதில் மாற்றம் பண்ணக்கூடாது, அதை நீ எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது, அதை சண்டைக்காக ஆயுதத்துக்காக உபயோகப்படுத்தக்கூடாது, மிசைல் ரெடி பண்ண உபயோகப்படுத்தக்கூடாது, இதெல்லாம் கண்டிஷன் போட்டு நமக்கு கொடுத்தான். அது மட்டும் இல்லை, நம்ம தேசத்து சயின்டிஸ்ட் மேலே அபாரமான ப பழியை நம்ம தேசத்து பத்திரிகை மூலமாக நம்ம தேசத்து போலீஸை வைத்தே அந்த சயின்டிஸ்ட்டுகள் அவமானப்படுத்தப்பட்டு அவங்க மேலே ஸ்பை வேவ் பார்க்குறான்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு சீக்ரெட்டை விற்கிறான்னு சொல்லி கேஸ் போட்டு நம்பி நாராயணன் ஒரு சயின்டிஸ்ட், அவர் தான் இந்த விஷயத்துக்கு இன்சார்ஜாக இருந்தார். அவரை போட்டு அப்படி டார்ச்சர் பண்ணியிருக்காங்க ஜெயிலு. அந்த கேஸு அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மோதி வந்த பிறகு தான் அது சால்வ் ஆகி அவர் அவர் மேலே குற்றம் இல்லை அப்படின்னு அவர் அதிலேருந்து விடுவிக்கப்பட்டார். எனக்கு தெரிந்து சரியாக ஞாபகம் இல்லை, மாதவன்கிற நடிகன் இந்த நம்பி நாராயண் பற்றி ஒரு சினிமா தயார் பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞா நானும் கூட பாதி கொஞ்சம் பார்த்ததான் ஞாபகம். அப்படி நம்ம சயின்டிஸ்டுகளை அவமானப்படுத்த முயற்சி, தடை போட மு தடை போட்டு இன்டர்நேஷ்னலில் நம்மளை பற்றி நீங்கள் ராக்கெட்டு ஃபெயில் ஆகி ஏதாவது வெடிச்சு போச்சு அப்படின்னு உடனே பெரிய கிண்டலாக்கி எல்லாரையும் கிண்டல் செய்து அப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினார். ஆனால் இதெல்லாம் இதில் மனசுடைஞ்சு போகிற நம்ம ஆளுங்க இல்லை. அது கடைசியில் அதே க்ரையோஜெனிக் இன்ஜின் ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரியில் மோடி வரத்துக்கு முன்னாலேயே இந்த ஜிஎஸ்எல்வி ராக்கெட் வந்து முதல் தடவை வெற்றிகரமாக நம்ம சயின்டிஸ்ட்டு மேலே விட்டாங்க இஸ்ரோ. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தில் நம்ம வளர்ந்து ஜிஎஸ்எல்வி சேட்டலைட் நாமே விட தொடங்கினோம். அதுக்கு பிறகு அதே க்ரையோஜெனிக் இன்ஜின் எது நமக்கு தடை செய்யப்பட்டதோ, எது நமக்கு விற்கக்கூடாதுன்னு உலகம் முழுக்க ப்ரெஷர் போட்டானோ, எது நம்ம தயார் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நம்ம டாப் சயின்டிஸ்ட்டு நம்பி நாராயணனையும் மற்ற சயின்டிஸ்ட்டுகளையும் அவமானப்படுத்தி கோர்ட்டு கேஸ் போட்டு ஜெயிலில் போட்டு இதெல்லாம் செய்ய வைத்தானோ, அதே க்ரையோஜெனிக் இன்ஜின் நாம் தயார் பண்ணி இந்த அமெரிக்காவுடைய மூக்கை உடைக்கிற மாதிரி அவனுடைய ஜியோ சேட்டலைட்டு நிசார் அதை தூக்கி கொண்டு போய் சேட்டலைட்டில் அந்த பாதையில் கொண்டு போய் விட்டு வர லான்ச்சிங் நேற்று நடந்திருக்கு முப்பதாம் தேதி. அந்த இன்ஜினு மைனஸ் இரநூத்தி நாற்பது டிகிரியில் ஹைட்ரோஜன் வேணுமா அதுக்கு, லிக்விட் ஹை ஹைட்ரோஜன் மைனஸ் இரநூத்தி நாற்பது டிகிரியில், மைனஸ் நூற்றி எண்பது டிகிரியில் ஆக்சிஜன் வேணுமா, லிக்விட் ஆக்சிஜன். நம்மக்கிட்ட இதுக்கான டெக்னாலஜிலாம் இல்லை. இதை எப்படி வெற்றிகரமாக லான்ச் பண்ணுறது, அந்த இன்ஜினை இன்ஜினை எப்படி இயக்கிறது, அதில் நம்ம ஃபெயில் ஆனோம், பெரிய கோடிக்கணக்கில் பணமும் போச்சு. ஆனாலும் அன்றைக்கி நேற்று அமெரிக்காவுக்கு பெரிய ஒரு மூக்குடைப்பு. அவனுடைய சேட்டலைட்டை தூக்கிட்டு இதே கிரையோஜெனிக் இன்ஜினை வச்சுட்டு அவனுக்கு கட்டவரில் காட்டிட்டு நம்ம கொண்டு போய் விட்டோம் மேலே.
பெரிய வெற்றி நினைக்கிறேன். இதில் இந்த நம்பி நாராயணனுக்கு ஏற்பட்ட விஷயம், கோர்ட்டுக்கான விஷயம், நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம தேசத்தில் பேசப்படுறது. கோர்ட்டில் கேஸெல்லாம் பதினெட்டு வருஷம் இருபது வருஷம் ஆள் செத்த பிறகு, நேற்று ஒரு செய்தி, தொண்ணூறு வயசில் ஒரு அம்மாவுக்கு அவளுடைய அவளுடைய கிடைக்க வேண்டிய பணம் தொண்ணூறு வயசில் கோர்ட்டு முடிவு பண்ணியிருக்கு. ஏதோ மெயின்டெனன்ஸோ விவாகரத்து பணமோ ஏதோ ஒரு பணம். அவளுக்கு தொண்ணூறு வயசானது, பென்ஷன், கணவனுடைய பென்ஷன் அவளுக்கு கிடைக்கணும். அது மாதிரி ஏதோ கேஸ், சாக போகிற அப்போ கோர்ட்டு முடிவு பண்ணிது. இந்த மாதிரி கோர்ட்டுடைய அவல நிலை நம்ம இது ஒரு செய்தி, இதில் நமக்கான பெருமிதமான செய்தி சயின்டிஸ்டுகளுக்கு நம்முடைய சாதனை, அதே சமயத்தில் நம்முடைய கோர்ட்டுடைய நிலையை கொஞ்சம் காட்டக்கூடிய ஒரு செய்தி. ரெண்டாவது, சாத்வி ப்ரஜ்ஞா, கர்னல் லெப்டினன்ட் கர்னல் புரோஹித். நம்மெல்லாம் இந்த பேர் கேள்விப்பட்டிருப்போம், மறந்துருப்போம். நம்ம ச அந்த சமயத்தில் இது பெருசாக பெரிய செய்தியாக இருந்தது, நமக்கு ரொம்ப வேதனை கொடுத்த ஒரு செய்தி. மாலேகாம் அப்படின்னு மகாராஷ்டிராவில் ஒரு ஊர், அந்த பக்கம் வெஸ்ட்டு வெஸ்ட் மகாராஷ்டிரா, நாசிக்கு, தானே அதெல்லாம் இருக்கிற பகுதியில் மாலேகாம். அந்த மாலேகாவில் ஒரு மசூதிக்கு முன்னால் ஒரு பாம்பு வெடித்தது. அந்த பாம்பு வெடித்ததில் ஒரு நாலு பேரோ ஏதோ செத்தாங்க. சீஃப் நம்முடைய ஹோம் மினிஸ்டர் அங்கே சிதம்பரம் நரசிம்மராவ் கவர்மெண்ட் இல்லை, ரெண்டாயிரத்தி ஞாபகம் இல்லை, இந்த சாஃப்ரன் டெரர் அப்படிங்கிற வார்த்தை அப்போ தான் வந்தது. காவி பயங்கரவாதம், ஹிந்து பயங்கரவாதிகள், இந்த சாது பெண் சாதுவி அரெஸ்ட் செய்யப்பட்டு சிறையில் கொடுமை செய்யப்பட்டு அடிக்கப்பட்டு பல வருஷங்கள் சிறையில் இருந்து, கிட்டத்தட்ட அப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயோ ஏதோ ரிலீஸ் ஆன ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறில், பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தலில் போபாலுடைய எம்பியாக எலெக்ட் ஆன. அதுக்கப்புறம் அவள் செய்த அவளுடைய சில ஸ்டேட்மெண்ட்டு அரசாங்கத்தோடு ஒத்து வராமல், மோடியோடு ஒத்து வராமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவளுக்கு டிக்கெட் கிடைக்கல. அந்த சாத்வி ஹிந்து பயங்கரவாதி சட்டம் போட்டு குண்டுகளெல்லாம் சேகரித்து முஸ்லீம்களை கொன்று அந்த மசூதியை இடிக்க முயற்சி செய்த ஒரு பெரிய சதி. அப்போ அந்த பாகிஸ்தானுக்கு போகிற ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ குண்டு வெடித்தது. அப்போ இதே ஹிந்து பயங்கரவாதிகள் அப்படின்னு வந்தது. அப்போ பெருசாக இந்த விஷயம் சர்ச்சைக்கு வந்தது.
கர்னல் புரோஹித்து தான் மிலிட்ரியிலேருந்து எடுத்து இந்த ஆயுதங்களெல்லாம் தன்னுடைய வீட்டில் பதுக்கி வச்சுருந்தாரு அப்படின்னு அவர் மேலே குற்றச்சாட்டு போட்டு கோர்ட் மார்ஷல் பண்ண நடக்கிறது, கேஸு போட்டு அவரையும் ஜெயிலில் போட்டு, அடுத்தது இன்னொரு கேப்டன் அவரையும் மிலிட்ரி அதிகாரி. ஸோ மிலிட்ரிக்குள்ளே இவங்கெல்லாம் ஊடுருவிட்டாங்க பயங்கரவாதிகள் அப்படின்லாம் உருவாக்கி இன்றைக்கி அமித்ஷா சொல்லியிருக்கார், ஹிந்துவில் யாரும் பயங்கரவாதி ஆக மாட்டான், இந்துக்களுடைய மனப்பானையே பயங்கரவாதம் கிடையாது, நியாயத்துக்கு போராடுவது வேற, ஆனால் பயங்கரவாதம் எடுத்து குழந்தைகளையும் சாதாரண மனுஷனையும் கொன்று இது இந்துவால் செய்ய முடியாது, உண்மை அது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இத்தனை வருஷங்களுக்கு கழித்து அந்த அவர்கள் எல்லோருமே குற்றமற்றவர்கள், இவங்க யாருமே அந்த குற்றத்தில் ஈடுபடலை, இவர்களுடைய சொந்த இவங்க பேரில் பதிவு செய்த வண்டியில் தான் அந்த பாம்பு வச்சுருந்தது, சைக்கிளில் டிவிஎஸ் டிவிஎஸ் மாதிரி சின்ன வண்டியில், அது இவங்களோடதுன்னு சொல்லி வந்தான். அதெல்லாம் எதுவுமே நிரூபிக்கப்படலை, இவங்க எல்லோரும் விடுவிக்கப்பட்டாங்க. அது பெரிய ஹிந்துக்களுக்கு வெற்றின்னு கொண்ட அது வேண்டாம், கொண்டாட வேண்டாம். ஆனால் இது கோர்ட்டுடைய அவல நிலையை நாம் வெளிப்படுத்தணும். இந்த மாதிரி நடத்துவது இத்தனை வருஷம். நேற்று தான் நம்ம அதை பற்றி பேசணும். ட்ரெயினில் குண்டு வெடிப்பு, எலக்ட்ரிக் ட்ரெயினில் மும்பையில் அந்த ஆறு பேருக்கு தூக்கு தண்டனை, அவன் எல்லோருமே வெடிக்க விடுவிக்கப்பட்டாங்க. பதினெட்டு இருபது வருஷம் கேஸ் நடந்து அவர்களுக்கு தூக்கு தண்டனை கிடையாதுன்னு எல்லாரையும் ரிலீஸ் பண்ணினான். சுப்ரீம் கோர்ட்டு அடுத்த நாளே அந்த அந்த கோர்ட்டுடைய தீர்ப்பை, ஹைகோர்ட் தீர்ப்பை நிறுத்தி வைத்தது. அதையும் இதையும் கம்பேர் பண்ணி அவங்க ஒரு நம்முடைய ஹைதராபாத் ஆள் ஒருத்தர் இந்த மாதிரி கோர்ட்டில் இப்படி அவன் நிரூபித்தான், நிரூபிக்க முடியல, தூக்கு கிடைத்தது, அதை வந்து சுப்ரீம் கோர்ட் தடை போட்டுருது அப்படின்லாம். இப்போ இன்றைக்கி லோவர் கோர்ட்டில் இவளை பிரக்ஞா, சாது பிரக்ஞாலெல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்கு குற்றமற்றவர்கள். யார் வெடித்தாங்க பின்ன அந்த மசூதி வாசலில் குண்டு வெடித்தது யார், வானத்திலேருந்து விழுந்ததா அப்படின்னு அவன் கேட்டிருக்கிறான். அதே வார்த்தை அங்கே கேட்பானான்னு தெரியல. அந்த ஆறு பேரும் விடுவிக்கப்பட்ட போது யார் பின்ன ட்ரெயினில் குண்டு வைத்தாங்க, வானத்திலேருந்து வந்ததா? நம்ம எல்லோரும் ஒரு பக்கம் மட்டும் பேசுகிறோம், நமக்கு சாதகமான விஷயம் மட்டும் பேசுகிறோம்.
இதுவும் கோர்ட்டு சம்மந்தமான செய்தி. கோர்ட் எப்படி டிலே ஆக்குது நியாயத்தை, நீதியை அப்படின்னு. மூணாவது கோர்ட்டு சம்மந்தமான ஒரு கேஸ் நேற்று ரெண்டு நாளில் நடந்தது. மதுரையில் ஹைகோர்ட்டு, அது மெட்ராஸ் ஹைகோர்ட் தான், அதோடைய பெஞ்சு மதுரையில் இருக்குது, கிளை. தெற்கில் இருக்கிறவங்கெல்லாம் பக்கத்தில் அங்கே மதுரையிலேயே போகட்டும் அப்படின்னு. அதில் ஜிஆர் சுவாமிநாதன் ஒருவர் நீதிபதியாக இருக்கார். அந்த நீதிபதி அவர் நல்லா விபூதியை வெளிப்படையாக வைப்பார், இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் கலந்துப்பார், லைப்ரரி இந்த புஸ்தக கண்காட்சியை திறந்து வைத்து இந்த மாதிரிலாம். அவர் மேலே ஒரு வக்கீல் ஒருத்தன், நக்சலைட்டு மனப்பான்மை இருக்கணும் அல்லது திமுக மனப்பான்மை இருக்கணும், அந்த பக்கம் இருக்கிற ஆள். ஏன்னா அவரோட ஃபோட்டோலாம் வந்திருக்கு, ஸ்டாலினோட கை கட்டிண்டு இருக்கிற ஃபோட்டோ. ஸோ இவன் பிராமண பிராமண மனப்பான்மையோடு இதை தீர்ப்பு சொல்கிறான் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை போட்டு பேப்பரில் யூடியூப்லெல்லாம் எழுதி, அது நேற்று ஏதோ செய்தி வந்தது. நஷ்ட என்னமோ அவர் கூப்பிட்டு கேட்டாரா, ஏண்டா நீ எப்படிலாம் எழுதுகிற, இப்போ எங்கள் மேலே அந்த மாதிரி நாங்கள் ஜாதி அடிப்படையில் செயல்படுவோன்னு உனக்கு சந்தேகம் இருக்கா? ஏன்னா இவர் தான் நீதிபதி, அவனுடைய ஏதோ ஒரு கேஸுக்கு அப்படி சந்தேகம் இருக்கா அப்படின்னு கேட்டேன். அதை வந்து அவன் என்னை மிரட்டினார், நான் வந்து மான நடக்கு மான நஷ்ட வழக்கு போடுவேன் மிரட்டினாருன்னு அவன். அதெல்லாம் கோர்ட்டில் இந்த மாதிரி கோர்ட்டு நீதிபதி கூப்பிட்டு பேசுனா அதெல்லாம் ரெக்கார்டாக இருக்கும், எல்லாம் பதிவில் இருக்கும். ஆனால் அது நடந்திருக்கு. இப்போ ஹைகோர்ட் வந்து அவர் மான நஷ்ட வழக்கு போட சொல்லி ஏதோ கட்டளை கொடுத்துருக்கு போல இருக்கு நேற்று. இது ஒரு செய்தி. நீதிபதிகளையும் நாம் இந்த மாதிரி ஜாதி ரீதியாக பார்க்கிறோம். அவர் என்ன தீர்ப்புகள் கொடுத்துருக்காரு, எத்தனை தீர்ப்புகள் கொடுத்துருக்காரு, அதில் அவருடைய ஜாதி சார்ந்த பிராமணர்கள் சம்பந்தப்பட்ட தீர்ப்பு என்ன, எத்தனை கேஸ் அவர் முன்னால் வந்தது, அதில் எத்தனை இடங்களில் அவர் இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்துருக்காரு தன்னுடைய ஜாதிக்கு ஆதரவாக, இதை கொஞ்சம் பார்க்கணும். எனக்கு தெரிந்த ஒரு தீர்ப்பு திருச்சியில் ஒரு ஸ்ரீரங்கத்தில் ஒரு ஹோட்டல் இருந்தது, பிராமண கிருஷ்ணா கஃபே, கிருஷ்ணா அப்படின்னு பேர். அவர் எனக்கு தெரிந்தவர் தான், ஸ்ரீ கிருஷ்ணன் அப்படின்னு அவர் பேர். அதில் பிராமணால் ஹோட்டல் அப்படின்னு எழுதியிருந்தார். அதை இவன் எல்லாம் போயிட்டு பத்து பேர் போய் கொடி பிடிச்சு இது ஜாதி வெறி அப்படின்னு சொல்லி செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் அந்த ஹோட்டலில் வீட்டு ஓனர் இவர் பயந்து போயிட்டார். அவர் வேண்டாம்ப்பா நீ க்ளோஸ் பண்ணுன்னு சண்டை போடக்கூட முடியல. அவன் கோர்ட்டில் கடைசியில் ஜிஆர் சுவாமிநாதனும் அதில் நீதிபதி, அவர் தவறுன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாரு. ஏன்பா தேவர் ஹோட்டல்னு இருக்கலாம், இது என்ன சொல்கிறது, முதலியார் ஹோட்டல், சாப்பாடகம், உணவகம் அப்படின்னு இருக்கலாம், இது மட்டும் இருக்கக்கூடாதான்னு கேட்டு அந்த அந்த தவறு இல்லைன்னு சொல்லி இது பண்ண தீர்ப்பு. எனக்கு தெரிந்த ஒரு தீர்ப்பு. மற்றபடி நிறைய தீர்ப்பு வந்திருக்கும். பிராமண ஜாதிக்கு ஆதரவாக சட்டத்துக்கு எதிராக இவர் தீர்ப்பு கொடுத்தாருன்னு அபாண்டமாக பழி சுமத்தி ஒரு வக்கீல் ஒருத்தர், அது நேற்று தீர்வானதுன்னு நினைக்கிறேன். அவர் உறுதியான ஆள் தான், ரொம்ப உறுதியான ஆள், தெளிவான ஆள், கருத்து. அந்த மாதிரி மூணு கோர்ட்டு சம்பந்தமான செய்திகள் நேற்று. எல்லாருக்கும் இது பொருந்தும்னு சொன்னால் அந்தந்த ஜாதி சம்பந்தமான கேஸில் அந்தந்த ஜாதியை சார்ந்த நீதிபதி இருக்கக்கூடாது அப்படின்னு ரூல் போட்டால் அது வேறு விஷயம். அது என்ன இந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மட்டும் டார்கெட் பண்ண. இன்றைக்கி இது எல்லாருக்கும் பழக்கமாயிட்டு இருக்கு. கவர்மெண்ட் மட்டும் இல்லை, கோர்ட்டு கோர்ட்டு மட்டும் இல்லை, கவர்மெண்ட்டு, அமைப்புகள், டிவி, பத்திரிகைகள் எல்லோருக்கும் அது. இவனை இவனை மட்டும், ஏன்னா இவங்க சின்ன ஒரு போராட மாட்டாங்க, ரோட்டில் வந்து விலகிடுவாங்க. துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு விலகிடுவாங்க. அதனால் இந்த இது மட்டும் ஏன் டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னு. அதுவும் மற்ற மதங்களை பற்றி பேச தைரியம் கிடையாது. அவர் கோர்ட்டில் எப்படி விபூதி வச்சுட்டு அவர் காட்சி அளிக்கலாம், செகுலர் தேசம். இதே மற்றவங்களுக்கு அந்த மாதிரி பேச்சு கிடையாது. அப்படி ஒரு குற்றச்சாட்டு. அந்த மாதிரி ஒரு சூழலில் நேற்று ஜிஆர் சுவாமிநாதன் பாவம் எவ்வளோ மன உளைச்சலாக இருக்கும் வீட்டில், அவருக்கு எப்படி ஒரு டென்ஷன் ஆகிருக்கும், அதெல்லாம் நமக்கு தெரியாது, அனுபவிக்கலை. ஆனால் நாம் வந்து இது அவர் மேலே செய்ய ஒரு செய்த நடந்த முயற்சி ரொம்ப மோசமானது. இதுதான் ஜாதி வெறி அடிப்படையில் நடந்த முயற்சின்னு நான் சொல்லுவேன். சலோ, சரி, சந்திப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.